ஒரு துணிக்கடையில வேலை பார்ப்பவங்க தான் கவிதா. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆகுது. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. கணவருக்கு உடம்பு முடியாம ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடிதான் இறந்து போய் முடிச்சிடுறாங்க. எப்படியாவது தான் குழந்தைய நல்லபடியா வளர்த்து நல்லபடியா கரை சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இரவு பகல்னு பார்க்காம பகல்ல துணிக்கடைக்கு வேலைக்கு போறது, இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு வேலைக்கு போறது, இதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பேர் நம்ம கவிதா கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து ஏன் இன்னொரு திருமணம் பண்ணிக்கிட்டா என்ன, நீ ஆளு நல்லா தானே இருக்கிற, உன்னுடைய வாழ்க்கை வந்து இப்படியே போயிருமோ அப்படிங்கிற அச்சத்தினாலதான் நாங்க சொல்றோம். உனக்கும் வயசு இருக்கு, வாழ வேண்டிய வயசு இருக்கு, உனக்காக இல்லைனாலும் உன்னுடைய குழந்தைக்காவது ஒரு அப்பா தேவைப்படுது அப்படின்ட்டு எவ்வளவோ பேர் பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம கவிதா வந்து அதை பத்தி பெருசா வந்து கண்டுக்கிறது கிடையாது. நம்ம எதுக்கு இன்னொருத்தவங்களை நம்பி போகணும், நம்ம கையில பாத்தீங்கன்னா திறமை இருக்குது, வேலை இருக்குது, உழைப்பு இருக்குது, இதை நம்பியே பாத்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டு இருக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம கவிதா இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் போதுதான் இப்படி இருக்கிற நிலைமையில அறிமுகமானவங்க பேர் தான் அரவிந்த். அவருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட மூணு வருஷம் தான் ஆகுது. ஒரே ஒரு குழந்தை இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாம அவங்களும் வந்து இறந்து போய் முடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே ஆரம்பத்துல நல்லபடியா தான் அறிமுகமாகறாங்க. அறிமுகமான உடனே பாத்தீங்கன்னா கவிதாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு நம்ம அரவிந்துக்கு. ஏன்னா அவங்களுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு நம்ம கவிதாவுக்கும். சரி பரவாயில்ல, இவ்வளவு தூரம் பொறுப்பா இருக்கிறாங்களே, மனைவி இறந்து மூணு வருஷம் ஆச்சு, தான் பிள்ளைய இந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் நம்ம கவிதாவுக்கும் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கும் நம்ம அரவிந்துக்கும் கவிதாவுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தான். அரவி அரவிந்தை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பேங்க்ல, தனியார் பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாசம் ஆனா ஒரு நல்ல சம்பளம் அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். அந்த சம்பளத்துல வீட்டு செலவு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பேங்க்ல கொஞ்சம் சேவிங்ஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. வீட்டு வேலை கூட சொந்தமா பாத்தீங்கன்னா அரவிந்த் வந்து எல்லா வேலையும் பாத்துக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைங்களை பாத்துக்கிறது மட்டும் ஒரு வயதான ஒரு அம்மா கிட்ட கொடுத்துக்கிட்டு இதே மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அரவிந்துக்கும் அப்பா அம்மா கிடையாது. இதனால கண்டிப்பா வந்து நம்ம பிள்ளைக்கு ஒரு அம்மா தேவை அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம அரவிந்த் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்பப்பைக்கு பாசிக்கு பேசிக்கிட்டு இருந்தவங்க ஒரு கட்டத்துல போன் நம்பரை வாங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. போன்ல ரெண்டு பேருமே சகஜமா பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கவிதா ஒரு நேரம் போன் பண்ணல அப்படின்னா கூட அரவிந்தே பாத்தீங்கன்னா கவிதாவுக்கு அடிக்கடி பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே நாட்கள் போய்கிட்டு இருக்கும் போதுதான் நம்ம அரவிந்த் மனசுலயே ஏன் நம்மளுக்கு பிடிச்ச கவிதாவே நம்ம பிள்ளைக்கு அம்மாவா வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா அவ பிள்ளையே ரொம்ப நல்லபடியா பொறுப்பா வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம பிள்ளையும் பாத்துக்குவாங்க. நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் நம்மளோட எதிர்காலத்துக்கு, குழந்தை எதிர்காலத்துக்கு கண்டிப்பா ஒரு அம்மா தேவை. நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மா கிடைச்ச மாதிரி இருக்கும், அவங்களுடைய பிள்ளைக்கும் ஒரு அப்பா கிடைச்ச மாதிரி இருக்கும். எனக்கு வர்ற வருமானத்தை வச்சு ஈஸியா மெயின்டைன் பண்ணிடுவேனே அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி பார்த்தோன்னா வர வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இதை பத்தி பாத்தீங்கன்னா பெருசா கவிதா வந்து கண்டுக்கல. அன்னைக்குன்னு பார்த்து அரவிந்துக்கு பிறந்த நாள். இந்த விஷயத்த கவிதா கிட்ட சொல்லிட்டாங்க. கவிதாவும் சரி பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போலாமே அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் பார்த்தா கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு பேருமே பேசுறாங்க, பழகுறாங்க. திருநீரை எடுத்து பாத்தீங்கன்னா கவிதா வந்து நம்ம அரவிந்துக்கு வந்து வைக்கிறாங்க. எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, பிள்ளைங்களா நல்லா இருக்குதா அப்படின்ட்டு பார்த்தோன்னா கேக்குறாங்க. அவங்க பிள்ளையும் பாத்தீங்கன்னா நம்ம கவிதா வந்து தூக்கி வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் போதுதான் அரவிந்த் வந்து நம்ம கவிதா கிட்ட கேக்குறாங்க, நாமையா ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்க கூடாது, எனக்கு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமா தோணிக்கிட்டு இருக்குது, எப்படியாவது நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ரெண்டு குழந்தையோட வாழ்க்கையும் பார்த்தா நல்லா இருக்கும். என் குழந்தைக்கு அம்மா கிடையாது, உன்னுடைய குழந்தைக்கு அப்பா கிடையாது, இப்ப இருக்கும் போது ஏன் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தோன்னா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயம் நம்ம கவிதாவுக்கு முன்னா முன்கூட்டியே கணிச்சு வச்சிருந்திருந்தாலும் என்ன பேசுறது அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு எனக்கு வந்து சொந்த பந்தம் யாரும் கிடையாது, இருந்தும் அவங்களால எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுல எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஆனா என் பிள்ளைய நீ பத்திரமா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா பாத்துக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு தயாராகிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு குழந்தைங்க, அதுக்கப்புறம் கவிதா அரவிந்த் ரெண்டு பேருமே வெளியிடத்துக்கு போறது, தங்குறது, சுத்துறது அப்படின்னு பிள்ளைங்களும் சரி இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் சரி லைஃபை பார்த்தா ஜாலியா என்ஜாய் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து பெருசா யாருக்கிட்டையும் காட்டிக்காம ரெண்டு பேரும் போயிட்டு திருமணம் பண்ணி பார்த்தா முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய பிள்ளைய பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம கவிதா பாத்துக்கிறாங்களோ அவங்களுடைய நம்ம அரவிந்தோடைய பிள்ளையும் பார்த்தோன்னா பத்திரமா பாத்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒன்னா இணைஞ்சதுனால நாலு பேர் நாலு விதமா பேசினாலும் அவங்களுடைய வாழ்க்கை இப்போதைக்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா நல்லபடியா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும்.